இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். மீன் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி இது. டிசம்பர் மாத நடுப்பகுதிக்குள் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 100% செயல்படுவதை காண்பீர்கள். உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பலர் தங்கள் வாழ்க்கையில பெரிய இழப்புகளையும் சந்தித்துள்ளனர். ஆனால் இப்போது உங்கள் ஜாதகத்தில் உருவாகியுள்ள இந்த அறிகுறி நீங்கள் நினைக்காத ஒரு எதிர்பாராத பலனை டிசம்பர் மாத நடுப்பகுதிக்குள் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் அடைய விரும்பும் ஒன்று அதுவே பணத்தின் நிலையை பலப்படுத்துவதாகும். கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரலை. உங்களிடம் பணம் கேட்கிறவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து இந்த முதல் பொருளாதார அறிகுறி உங்களுக்கு பலம் கொடுப்பதை காண்பீர்கள். உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பை இது உருவாக்கும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது.
இந்த முதல் அறிகுறிக்குள்ளேயே ஒரு கூடுதல் சிறப்பான நிலை உள்ளது. நீங்கள் மீன ராசியின் மாணவராக இருந்தால் கல்வித்துறையில உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் மீன ராசியின் பெற்றோராக இருந்தால் உங்கள் குழந்தையின் எதிர்காலம் மற்றும் தொழில் குறித்து கவலையுடன் இருந்திருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். டிசம்பர் வரையிலான இந்த காலப்பகுதியிலே உங்கள் குழந்தை உங்களை பெருமைப்படுத்தும் விதமான ஒரு வலுவான வாய்ப்பு இங்கே உருவாகிறது. இரண்டாவது அறிகுறி, இது மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நுழையப் போகிறது. கடந்த காலமாக நீங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள், உழைப்பு அதிகரித்து கொண்டே போகிறது, ஆனால் பலன்கள் வரவில்லை. மாதத்தின் முதல் தேதியிலிருந்து கடைசி தேதி வரை இந்த முறை இந்த வேலைக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் முழுமையாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது 100 ரூபாய் உழைப்பிற்கு 40-50 ரூபாயில வந்து நின்று விடுகிறீர்கள். இப்பொழுது பாருங்கள், டிசம்பர் வரையிலான காலத்திலே உங்கள் உழைப்பிலே முழுமையான பலன்கள் உருவாகுவதை காணப்போகிறீர்கள். மேலும் உங்கள் உழைப்பில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்பதை காண்பீர்கள். அதிர்ஷ்டத்தின் துணை குறித்து நான் எப்போதும் சொல்கிறேன், அது மிகவும் அவசியம். ஏனென்றால் ஒரு ரிக்ஷா ஓட்டுநரும் கூட உழைக்கிறார், ஏன் அவரால் முன்னேற முடியவில்லை? எனவே இதில் உழைப்பு அவசியம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் உழைப்புடன் அதிர்ஷ்டத்தின் துணையும் சேரும் பொழுது ஒருவர் தனிச்சிறப்பான நபராக மாறிவிடுகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த 3 மாத காலப்பகுதியிலே உங்களுக்கும் இந்த நிலைதான் உருவாகப் போகிறது. இதில் அதிர்ஷ்டத்தின் துணை உங்களுக்கு கிடைப்பதை காண்பீர்கள். மூன்றாவது அறிகுறி, இது மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விதத்தில் டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே, ஏன் ஜனவரி வரை கூட ஒரு ஆசையை நிறைவேற்றப் போகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நிறைவேறாத ஒரு ஆசை உங்களுக்கு இருந்தால், இந்த வேலை எனக்கு முடிந்துவிட்டால் என் வாழ்க்கையிலிருந்து எல்லா பிரச்சனைகளும் விலகிவிடும் என்று நீங்கள் விரும்பினால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த நிலை உங்கள் வாழ்க்கையிலே உண்மையாவதை காண்பீர்கள். உங்கள் ஒரு ஆசை, ஒரு விருப்பம் டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே உங்கள் ஒரு ஆசை நிச்சயமாக நிறைவேறும். நான்காவது பெரிய அறிகுறி, இது மீன ராசிக்காரர்களுக்கு உருவாகப் போகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால், நான் பக்கத்தில் ஒரு இரண்டாம் வருமான வழியை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இரண்டாம் வருமான வழிகள் உருவாகும். நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால், நான் ஒரு புதிய பொருளை சேர்த்து கொண்டால் அல்லது ஒரு கூடுதல் வேலையை சேர்த்து கொண்டால் என் வேலைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று திட்டமிட்டால், இந்த காலப்பகுதியில் நீங்கள் திட்டமிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இரண்டாம் வருமான வழிகள் உருவாகுவதை காண்பீர்கள். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி, இது மீனராசிக்காரர்களுக்கு மிகச் சிறந்த விதத்தில் செயல்பட்டு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது.
உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். மேலும் கடந்த காலத்தில் வேலைகள் நிறைவேறாததால் உங்கள் மனதில் இருந்த மன அழுத்தம் நீங்கும். ஆரோக்கியம் தொடர்பான நிலைமைகள் தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தன. பருவகால நோய்கள், கை கால் வலி, உடல் வலி, சுறுசுறுப்பு குறைவது, பிற வகையான ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தன. அவை முடிவடைவது மட்டுமல்லாமல் உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்த மன அழுத்தம், பதற்றம் போன்ற நிலைமைகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்கள் மனம் இப்போதிருந்தே மகிழ்ச்சியாக இருப்பதை காண்பீர்கள். விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான தன்மையை காட்டும். மேலும் அதிர்ஷ்டத்தின் துணை கிடைக்கும். எனவே இந்த நிலை நிச்சயமாக உங்களுக்கு உருவாகப் போகிறது. மீனராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஆன்மீக விழிப்பு, மன அமைதி தரும் நேரம். நீங்கள் கனவு காணும் ராசி, உள்நம்பிக்கையும் கருணையும் உங்கள் பலம். இப்பொழுது அந்த ஆற்றல் புதிய பாதைகளை திறக்கப் போகிறது. அதை வலுப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் அருளை பெறுவது மிகவும் முக்கியம். பரிகாரம் 1. ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவான் வழிபாடு செய்யுங்கள். மஞ்சள் நிற ஆடை அணிந்து மஞ்சள் பூ, கடலை பருப்பு அல்லது வாழைப்பழம் நைவேத்தியம் வையுங்கள். ஓம் பிரஹஸ்பதையே நமஹா என்ற மந்திரத்தை 11 முறை ஜபியுங்கள். இது குருவின் கருணையை ஈர்த்து அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். பரிகாரம் 2. குருவின் அருளை வலுப்படுத்த ஒவ்வொரு வாரமும் வறிய மாணவர்களுக்கு கல்வி உதவி அல்லது புத்தகம் தானம் செய்யுங்கள். இது உங்களுக்கு பணவளம், புகழ், நன்மை ஆகியவற்றை தரும். பரிகாரம் 3. மீனராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் மிகுந்த பலன் தரும். அதனால் தினமும் காலை சிறிது நேரம் ஓம் நமோ நாராயணாய் அல்லது ஓம் குரவே நம என்று ஜெபியுங்கள். இதுவே உங்கள் மனதை அமைதியாக்கி நம்பிக்கையை வலுப்படுத்தும். பரிகாரம் 4. குருவின் ஆற்றலையும் சக்தியையும் பெற வியாழக்கிழமைகளில் உப்பு, மாமிசம் தவிர்ப்பது நல்லது. இது குருவின் ஆன்மீக சக்தியை உங்கள் பக்கம் இழுக்கும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஆன்மீக ஒளி, நிதி வளர்ச்சி தரும் பொற்காலமாக மாறும்.
குரு பகவானின் அருளால் உங்கள் வாழ்வு செழித்து ஒளிரட்டும். டிசம்பர் மாதம் இறுதிக்குள் இந்த ஐந்தில் ஏதேனும் ஒரு அறிகுறி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்தால் நான் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியும். மீதமுள்ள 4 அறிகுறிகளும் டிசம்பர் மாத இறுதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன. உங்களுக்கு ஏதாவது அறிகுறி கிடைத்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.